ஒருவேளை கவர்மெண்ட்டே சீக்கிரமாக பண்ணக்கூடிய விஷயத்த நீங்கள் சூட்டாக போட்டீங்கன்னா டிலே ஆகிடாதான்னு கேட்குறேன் நான்.
அதாவது நம்ம எந்த மூவ்மெண்ட்டும் பண்ணாத வரைக்கும் நிற்காது மிஷின். மிஷின் ஸ்டாப்.
இல்லை, இப்போ சார் சொன்ன மாதிரி அவங்கள வந்து மெஷர் பண்ண விடுறது கரெக்டு. அவங்க மெஷர் பண்ணாதான் ஏதாவது ஒரு முடிவு அவங்க எடுக்க முடியும்.
மிஷின் எவ்வளோ நேரம் ஸ்டாப் பண்ணுவீங்க?
அவங்க அதை அப்ரூவ், அவங்க மெஷர் பண்ணி எல்லா டேட்டாவும் அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. சப்மிட் பண்ண அப்புறமா தான் கோர்ட்டில் நாளைக்கு நாளைக்கு ஹியரிங் வருதா, நாளைக்கு அவங்க கோர்ட்டில் சப்மிட் பண்ண போகிறாங்க.
அதாவது high court separate way, district court separate way. District கோர்ட்டில் பெண்டன்சி எதனா இருந்தால் தான் சுப்ரீம் கோர்ட்டில் கூட நீங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்க முடியும். புரியுதா? எனி கோர்ட்டில் பெண்டன்சி இல்லைன்னா வாங்க
இல்லைண்ணா,
அவரும் அட்வொகேட்.
முடியாது. ஆமாம்
இல்லை, நான் வந்து ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். டேரெக்டாக இப்போ நீங்கள் சூட்டு தான் போட போகிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், டேரெக்டாக சூட்டு தான் போடணும்.
டேரெக்டாக சூட் போட்டிங்கன்னா ஒருவேளை கவர்மெண்ட்டே இதை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கும்போது நீங்கள் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, சூட் பெண்டிங்கில் இருக்குது, இது நீங்கள் சூட் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அது இது டிலே ஆகும்போது அது டிலே ஆகும்ல. ஒருவேளை நாளைக்கு கவர்மெண்ட், ஏன்னா இது ஒரு ஸ்ட்ரிப்பு தான், அந்த ஒரு ஸ்ட்ரிப்பு தான் பட்டா இல்லாமல் இருக்குது, மற்ற எல்லா ஏரியாவுக்கும் பட்டா இருக்குது.
இப்போ இப்போ அதான் இப்போ இப்போ அந்த இப்போ அந்த ஆர்டர் பாஸ் பண்ணால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பாஸ் பண்ணணும், இல்லை டிஆர்ஓ தான் பாஸ் பண்ணணும்.
ம் ஆமாம்.
புரியுதுங்களா? அவர் பாஸ் பண்ணா சர்வே பண்ணி தான் பாஸ் பண்ணணும் கிடையாது. லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன் தான் சர்வீஸ் பண்ணணும்.
இல்லை, இப்போ தானே கேட்டிருக்காங்க அவங்கள. அப்போ அவங்க சர்வே பண்ணி தான் அவங்க கோர்ட்டில் வந்து ப்ரொஜெக்ட், அது என்ன சொல்கிற, சப்மிட் பண்ண போகிறாங்க. அவங்க கோர்ட்டில் சப்மிட் பண்ண அப்புறமா தான் அது உங்களுக்கு சொல்கிற மாதிரி அவங்க நோட்டீஸ் கொடுக்கணுமா என்ன கொடுக்கணும்னு அவங்க அந்த டைரக்ஷன் படி தான் ஒர்க் பண்ணுறாங்க.
கோர்ட்டில் சப்மிட் பண்ணும் போது சர்வே பண்ணாமே அவங்க வந்து இது குடியிருப்பு பகுதின்னு சொல்லிட்டு போயிடலாம். சர்வே பண்ணி தான் சொல்லணும்.
இல்லையே, அவங்க ரெஜிஸ்டரில் வந்து ஏ இடங்கள்ல ஏ ரெஜிஸ்டரில் வந்து
ரெஜிஸ்டர் வந்து மாறக்கூடியது, மாறிக்கினே இருக்கும் ரெஜிஸ்டரு.
அதை அவங்க சர்வே பண்ணி தானே மாற்ற முடியும்.
அதுதான் சர்வே பண்ணி மாற்ற முடியாது. ரெஜிஸ்டர் வந்து மாறிக்கினே இருக்கும். புரியுதுங்களா?
இல்லை, அது எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக மாறாது. அவங்க சர்வே பண்ணாதான் அவங்க தான் போய் அதை மாற்றணும்.
சரி, சர்வே பண்ணலன்றீங்களா? சர்வே தான் நைன்டிலே முடிஞ்சிச்சே.
இல்லையே, நீங்கள்
டவுன் சர்வே ஆல்சோ நடந்துட்ட முன்ன திருப்பி ரீசர்வே எதுக்கு?
சர்வே நைன்ட்டியில் முடிஞ்சிச்சு. ஒரு நிமிஷம்.
இல்லை இங்கே கோர்ட் கேட்டிருக்காங்க, அதனால சர்வே பண்ணாங்க. நைன்டிஸில் இருந்த இப்போ நான் நாங்கள் இருக்கும் போது வீடு வந்து ரெண்டு வீடு தான், இந்த சைடெல்லாம் வீடு கிடையாது.
அதுதான்
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கும் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையும் வேற.
அன்னைக்கு ரெசிடென்ஸ் கிடையாது.
அன்னைக்கு இருந்த சர்வே அன்னைக்கு இருந்த சர்வே படி அவங்க அதே அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இப்போ அன்னைக்கு சர்வேல வீடு இல்லையா?
அதுக்கு முன்னாடி அன்னைக்கு ஆமாம், அன்னைக்கு அன்னைக்கு அவ்வளோ வீடுலாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி வீடுகள் அன்னைக்கு கிடையாது, நைன்டிஸில் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற வீடு
கொஸ்டின் என்னன்னா, சர்வே பண்ணும் போது இது வந்து ஏரியா இல்லையா ரெசிடென்ஸா, அதான் கொஸ்டின்.
சர்வே இது வரைக்கும் பண்ணிருக்கோம்
இது டவுன் சர்வே பண்ணிருக்காங்களா? நைன்டீன்ல பண்ணிருக்காங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி சர்வே பண்ணி தான் அந்த ரெஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ணி.
நைன்ட்டியில்.
அந்த இதெல்லாம் சேலஞ்ச் பண்றோம் நம்ம. நம்ம சேலஞ்ச் பண்றது என்னன்னா, இப்போ சப்மிட் பண்ற ரெக்கார்டு வந்து இப்போ சப்மிட் பண்ற ரெக்கார்டு வந்து வந்து நைன்டில பண்ண ரெக்கார்டை தான் சப்மிட் பண்றாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல உள்ள ரெக்கார்டை சப்மிட் பண்ணல. டவுன் சர்வே ரெக்கார்டை முனிசிபாலிட்டி கிட்ட வந்த பிறகு முனிசிபாலிட்டி ரெக்கார்டு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அம்பத்தூர்ல இருந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர், அந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர். அப்போ சர்வே பண்ணிட்டீங்க, இந்த பவுண்டரி இந்த பவுண்டரி சர்வே பண்ணிட்டீங்க. அதாவது இந்த பவுண்டரிக்கு இந்த பவுண்டரிக்கு என்ன டிஸ்டன்ஸ் அதை பண்ணிட்டாங்க. இந்த பவுண்டரி வந்து இந்த கிளாஸ் இந்த பவுண்டரி கிளாஸ். அப்போ சர்வே பண்ணும்போது
நைன்ட்டிலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சு வந்து யாருமே வந்து டேப் வச்சு சர்வே பண்ணவே இல்லை.
சர்வே பண்ணாம
அவங்களா பிளானை வச்சு பண்ணியிருப்பாங்க.
இல்லைண்ணா, ஆல்ரெடி
சர்வே பண்ணாம ரெக்கார்டு ரெடி பண்ண முடியாது.
பிளான்லேயே பண்ணியிருப்பாங்க அவங்க.
ஆஹா,
ஆல்ரெடி ஆல்ரெடி இருந்த ரெஜிஸ்டரை அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஆல்ரெடி டவுனிங் பிளான்
பழைய ரெஜிஸ்டர் அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பழைய ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டரை வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு கோர்ட்ல வந்து அவங்க சொல்லணும்னா
அனைவருக்கும் வணக்கம். நான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல பேசிக் தெரிஞ்சுக்கணும். பேசிக் என்ன? இங்கே எத்தனை பேர் உங்களுடைய நிலத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க? ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கீங்க. எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க?
பண்ண முடியாதும்மா அந்த இடத்துல.
இருங்க சார்.
சொல்லுங்க.
ஒன்று பேசும்போது நீங்கள் இடையில
சரி, பேசுங்க
பேசு பேசு
பேசுனீங்கன்னா பேசிக் முதல்ல
பேசுங்க
பாயிண்ட்
நீங்கள் பேசிக் போகாம நீங்கள் இருங்க சார்.
பேசுங்க. எங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு தெரியும்.
இல்ல பேசிக் போகாம நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் போறீங்க.
பதில் நான் சொல்றேன், நான் சொல்றேம்மா. ஏம்மா நான் தான் ஏம்மா நான் சொல்றேம்மா, எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க நான் சொல்றேன்.
முதல்ல பேசிக் போங்க.
அவங்களுக்கு தெரியும்.
இருங்க, மக்கள் இங்க இருக்காங்கல்ல, மக்கள் இங்க இருக்காங்கல்ல, இப்ப அவங்க சொல்லட்டும் சார்.
அவங்ககிட்ட நான் கேட்டுட்டேன், அதை உங்ககிட்ட சொல்றேன். அவங்ககிட்ட நான் கேட்டுட்டேம்மா, அதை நான் சொல்றேன். அவங்க எல்லாரும் சொல்லுவாங்கம்மா.
நீ நீங்க கேட்கறதுன்றது வேற.
சரி கேளுங்க, சரி கேளுங்க கேளுங்க
அப்ப நம்ம எதுக்கு பொதுக்கூட்டம் போடணும்? பொதுக்கூட்டம் போடுறோம்னா எல்லாரும்
அவங்க கேட்கட்டும் கேட்கட்டும். இல்லை கேளு கேளு கேளுங்க
கேளுங்க கேளுங்க.
முன்னாடியும் நம்ம கேட்கணும்.
கே கேளுங்க யார் யார் பண்ணிருக்காங்க?
ஏன்னா யார் யாரு பதிவு பண்ணியிருக்கீங்க?
எத்தனை பேருமா?
பதிவுனா நீலாம்
யாரு
யா ஆ
கைப்படு, நீலாம் கிடையாது.
ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணவங்க எத்தனை பேரு? இடத்த இப்ப நீங்க வசிக்கிற இடத்த நான் சொல்றேன். இப்ப மேற்கூரைக்கு நம்ம வரி கட்டுறோம், என்ன எலக்ட்ரிசிட்டி இருக்கு. ஆனா எத்தனை பேரு உங்களுடைய உங்ககிட்ட பத்திரம் இருக்கு? பத்திரம் யார்கிட்ட இருக்கு?
எல்லாத்துலேயும் பத்திரம் இருக்குது.
ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல?
ரெஜிஸ்டர் பண்ணல
அப்புறம் எப்படி உங்ககிட்ட பத்திரம் இருக்குன்னு சொல்றீங்க? ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணல, அப்புறம் எப்படி பத்திரம் இருக்குன்னு சொல்றீங்க?
பண்ணல.
பத்திரம் எழுதி கொடுத்தது தான்.
யார் எழுதி கொடுத்தா?
அதை விற்றவங்க எழுதி கொடுத்தது தான்.
யார் எழுதி கொடுத்தா?
அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க
நமக்கு முன்ன முன்ன இருந்தவங்க
அந்த இடத்துக்கு சொ இங்க பாருங்க, முதல்ல கேக்குற கேள்வியே புரிஞ்சுக்குங்க.
யார் விற்கிறாங்களோ அவங்க.
முதல்ல என்ன கேக்குறேன்னா, ஒரு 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 ஒருத்தர்ட்ட இருந்து நீங்க வாங்குறீங்க ஒரு இடத்த, அந்த இடத்த அவர் பதிவு பண்ணி கொடுத்தாரா?
ரைட்டு. பதிவு பண்ண முடியாது அந்த இடத்த.
பண்ண முடியாது.
அதை தான் நான் கேட்கறேன். இப்ப நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன், நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
அதான் பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லியாச்சு இல்லை. ஆ, நீங்கள் எப்படி பண்ணீங்க இப்போ?
எப்போ பண்ணது?
பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க இரு.
தொண்ணூத்தி எட்டுலயே நாங்க பதிவு பண்ணியிருக்கோம்.
தொண்ணூத்தி எட்டுலலாம் உண்டு. அது தொண்ணூத்தி எட்டுல பண்ணலாம்.
இருங்க இருங்க, நான் அதை பத்தி கேட்கலங்க.
புறம்போக்கு எல்லாத்தையும் பண்ணலாம்.
தொண்ணூத்தி எட்டுல உண்டா இல்ல இப்ப இல்லையா அப்ப இல்லையா அதை பத்தி எல்லாம் கேட்கல
தொண்ணூத்தி எட்டுலாம் பண்ணலாம்.
பக்கத்து பக்கத்து சர்வே நம்பர் பண்றாங்க.
சார். இப்ப நான் அதை பத்தி எல்லாம் கேட்கல,
பக்கத்து சர்வே நம்பரை வச்சு பண்ணிக்கலாம்.
தவறு தவறு.
ஆமாம்,
ஆ
அதை பத்தி எல்லாம் நம்ம இப்ப கேட்கவே இல்லை. ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணவங்க எத்தனை பேர்? ஒருத்தர்ட்ட நீங்க எழுதி வாங்குறீங்க, அதெல்லாம் வேற விஷயம். அது வந்து ஆக்கிரமிப்பு இடங்கள். ஆக்கிரமிப்பு இடங்களை நீங்க பதிவு பண்ண முடியாது. இன்னைக்கு நாங்க பதிவு பண்ணவங்களே அந்த இடத்த வேற யாருக்காவது மாத்தி கொடுக்கணும்னா பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அது. முதல்ல அதை அதுல இருந்து தெளிவுக்கு வாங்க. அடங்கல் புக்ல பாத்தீங்கன்னா நம்ம சர்வே நம்பர் எதுவுமே இல்லை. நாங்க இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் இங்க வந்து பேசுறோம்.
One fifty four survey number எங்கேயுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம உங்க யாருக்காவது நோட்டீஸ் வந்திருக்கா? உங்க யாருக்காவது கவர்மெண்ட்ல இருந்தோ தாசில்தார் கிட்ட இருந்தோ ரெவன்யூ ஆபீசர் கிட்ட இருந்தோ நோட்டீஸ் வந்திருக்கா? அப்ப நீங்க எதுக்கு இது பண்றீங்க? நீங்களா போட்டு எதுக்கு கிளறிக்கிறீங்க? இப்போ சார் சொல்றாரு கண்டெம்ட் போட்டிருக்காங்க, தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து சொல்றாங்க இந்த மாதிரி வந்து சர்வே எடுக்கிறாங்க. அவங்க எதுக்காக சர்வே எடுக்கிறாங்கன்றது முதல்ல நமக்கு தெரியுமா? அதாவது தெரியுமா யாருக்காவது?
அதான் சொல்லிட்டாங்களே, நீர்நிலையில கட்டியிருக்கீங்க,
இல்ல இல்ல எவிக்ஷன் பண்ணி
இல்ல இல்ல, எதுக்காக எடுக்கிறேன்னு அவங்க சொன்னாங்களா?
சொல்லிட்டாங்கல்ல. வீடை எடுக்கிறதுக்கு தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல.
எவிக்ஷன் அந்த ஆர்டர் காட்டினாங்களா? ஒண்ணு நீங்க ஒண்ணுமே சொல்ல கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆர்டர் காப்பி இருக்கு
கொடுக்கலன்னா நாங்க எப்படி பேச முடியும்?
மேடம். நீங்க அடக்கல எல்லாம் எடுத்த நீங்க வந்து ஆர்டர் எடுக்க முடியாதா மேடம் உங்களால?
எவிக்ஷனுக்காக யாரு நாங்க எடுக்க முடியாதான் இல்ல, எங்களுக்கு சர்வே பண்ணதே தெரியாது.
எப்படி தெரியாது மேடம்?
எங்களுக்கு தெரியாதுன்னு யார்கிட்டயும் நோட்டீஸ்லாம் பண்ணல, எங்க கிட்ட எல்லாம் நோட்டீஸ் பண்ணல, பக்கத்துல அவங்க ஜோதி வீட்டுல நோட்டீஸ் பண்ணல, அதுக்கு பக்கத்துல நோட்டீஸ் பண்ணல.
எல்லாரும் உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணாங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல
யார் வீட்டுக்காவது சொல்லியிருக்காங்களா?
மேடம், என்ன சொன்னாங்க?
யார் வீட்டுக்காவது நோட்டீஸ் பண்ணிருக்காங்களா?
எல்லாருக்கும் தெரியும்.
இந்த இருங்க, நீங்க ஏங்க சொல்றீங்க?
பின்ன நான் சொல்லாம வேற யார் சொல்லுவா?
இங்க பாருங்க, பொதுவா மக்களை நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, மக்கள்கிட்ட கேக்குறோம், அவங்க தான் பேசணும்.
நான் சொல்லாம வேற யார் சொல்லுவா? பொது ஆமா, அதுதான் நானும் சொல்றேன். நானும் மக்கள் தான். இப்ப நான் யாரு?
நீங்களும் மக்கள் தான். உங்ககிட்ட நோட்டீஸ் பண்ணிருக்காங்களா?
நான் யார்? ஆமா,
அப்ப உங்ககிட்ட நோட்டீஸ் பண்ணிருக்காங்க, மத்தவங்க யார்கிட்டயாவது நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்களா? இந்த மாதிரி வீட்டுல வீட்டை வந்து இடிக்க போறோம் அப்படின்னு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்களா?
நோட்டீஸ் இங்க பாருங்க, அதுக்கு உண்டான வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருங்க, நீங்க குழப்பாதீங்க.
நான் குழப்பல, நீங்க தான் கன்ஃபியூஸ் பண்றீங்க. என்னன்னே தெரியாம வந்து நிக்கிறீங்க.
கிடையவே கிடையாது. முதல்ல பேசிக்க நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன பேசிக் தெரியும் உங்களுக்கு? சொல்லுங்க.
பேசிக் எடுங்க.
நீங்க பேசிக் சொல்லுங்க, சொல்லுங்க,
இருங்க இருங்க அம்மா.
பேசிக் எடுத்தாதான் நம்ம எப்படி இருக்கோம், எப்படி வாழ்றோம், எப்படி வாழ்றோம்.
என்ன பேசிக் சொல்லுங்க. எப்படி வாழ்றோம் சொல்லுங்க, எப்படி வாழ்றோம்?
நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
நீங்க தான் கோவப்படுறீங்க.
நீங்க கோவப்படுறீங்க, நீங்க கோவப்படுறீங்க.
இருப்பா இருப்பா ஏவா.
நீங்க சொல்றதா மக்களுக்கே கேட்கப்படுது.
முதல்ல கேக்குற பேசிக்க.
ஆ இருமா.
ஆ.
மைக் ஆஃப் பண்ணாம நீங்க என்ன அவரை மைக்ல வச்சு குழப்பாதீங்க.